கோவையில் ஆறு பிரியாணியை அரை மணி நேரத்தில் சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என ஹோட்டல் நிர்வாகம் அறிவித்தது. இதில் பங்கேற்க ஏராளமானவர்கள் வந்ததால் ரயில் நிலைய சந்திப்பில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கோவை ரயில் நிலைய சந்திப்பு வெளியே ரயில் பெட்டியை ஹோட்டல் போல் வடிவமைத்து உள்ளனர். இதனை கேரள மாநிலத்தைச் சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளர் பாபி குத்தகைக்கு எடுத்து ஹோட்டல் தொடங்கியுள்ளார். கடை விளம்பரத்திற்காக இன்று பிற்பகல் அரை மணி நேரத்தில் ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்ச ரூபாய் பரிசு என்றும், நான்கு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு என்றும், மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 25,000 ரூபாய் பரிசு எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அறிந்த கோவை மற்றும் கேரள மாநிலத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் குவிந்தனர். இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை ரயில் நிலைய சந்திப்பு சாலையில் நிறுத்தியதால் அங்கே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த ரேஸ்கோர்ஸ் காவல்துறை சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களுக்கு அபராதம் விதித்தது. சாதாரணமாக ஹோட்டலில் கொடுக்கப்படும் ஒரு பிரியாணி அளவை போல் மூன்று மடங்கு இருந்ததாகவும், இதனை அதிகம் உட்கொள்ள முடியவில்லை என போட்டியாளர்கள் தெரிவித்தனர்.
அடுத்தால பொண்ணு அவளையும் வச்சு பார்க்கணும். செவன்த்து படிக்குது. எல்லாத்தையும் தூத்துக்குடியில் இழந்துட்டு தான் அங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கு. எவ்வளோ சாப்பிட்ருக்கீங்க? மூணாவது பிரியாணி சாப்பிட்ருக்கு. இந்த டிவி பார்க்குறவங்க ஏதாட்டி என் பையனுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, பிறக்கும் போதே ஆர்டிஸ்ட், கை காலெல்லாம் நல்லா இருக்கு. அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான். என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும். ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும். ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு. அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான். எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
இதேபோல் சிக்கன் பிரியாணியை பாத்திரத்தில் அமுக்கி வைத்து கொடுத்ததால் உண்ண முடியவில்லை என போட்டியாளர்கள் குற்றம் சாட்டினர். குடும்பத்தின் ஏழ்மையான சூழலை போக்குவதற்காக போட்டியில் பங்கேற்று 1 லட்ச ரூபாய் பணத்தை வெல்லலாம் என்ற ஆர்வத்தில் வந்த போட்டியாளர் ஒருவர் ஆறு பிரியாணியை அரை மணி நேரத்தில் உண்ண முடியாமல் வருத்தத்துடன் வெளியேறினார். குறைந்த செலவில் இப்படி இலவசம் மற்றும் போட்டி நடத்துவதால் பொதுமக்களிடையே புதிதாக திறக்கப்பட்ட இந்த ஹோட்டல் எளிதாக சென்றடையும் என்பது இந்த போட்டியின் வியாபார யுக்தி.
என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ 812 kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல 24 ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் 1 லட்சம் ரூபாய் சம்மானம். நாலு பிரியாணி சாப்பிட்டால் 50,000, மூணு பிரியாணி சாப்பிட்டால் 25,000. அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு வரைக்கும் 10,000, 5,000, 1000 அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is ஏதாச்சும் வந்து 25 ஆளு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. 400 ஆൾക്കാർ இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வருது. 1000 பிரியாணி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கு. இனி அதுக்கு அப்புறம் வேணும்னா 24 ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு. இது 24 ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய ஆൾക്കാർ தமிழ், கேரளா எல்லாரும் வந்திருக்கு. ரொம்ப தூரத்துல எல்லாரும் வந்திருக்கு.
சார், நீங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் 250 ஆൾക്കാർ வருவேன்னு நினைச்சேன். இப்போ 400 முடிஞ்சு. இப்போ 12 ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் எப்படி நினைக்கிறது. பரவாயில்ல, எவ்வளவு வந்தாலும் இது 24 ஹவர்ஸ்ல பிரச்சனை இல்லை.
இதுல ஃபுட் வேஸ்ட் சிலது நடக்கும். அது என்ன பிளான் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஃபுட் வேஸ்டா? ஃபுட் வேஸ்ட் ஆகாது. ஒன்னுக்கு அப்புறம் செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் நோட் பண்றது, டைம் எல்லாமே பண்ணிருக்கு. ஆம்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே.
சார், இப்ப வந்து சாப்பிடறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல எப்படிங்க சார்?
எல்லாம் செக் பண்ணிட்டு இல்ல, லேக்கின் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு, சைன் பண்ணணும். நீங்க வரும்போது நீங்க ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டியிலே தான் சாப்பிடணும். ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா நீங்க இதுல பங்கெடுக்காது. அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது.
ஒரு பிரியாணி குவான்டிட்டி?
ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான்.
சேல்ஸ்க்கு?
இவ்வளவு தானே ஒன் குவான்டிட்டி. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல.
சார், சேல்ஸுக்கு அந்த அளவுக்கு தான் கொடுப்பீங்களா?
சைஸ் இந்த மாதிரி தான் கொடுக்கறது. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்ல, இத லெவல்ல போடும். இப்போ கொஞ்சம் 100 கிராம்ஸ் இப்ப இருக்கு. ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும். இந்த லெவல்ல போடும். இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்படிஷன் நடத்தி யாராவது வின் பண்ணிருக்காங்களா?
இங்க இல்ல, கேரளால. கேரளா நம்ம டாடி பப் இருக்கு, போச்சே டாடி பப். டாடினா தெரியல, அந்த வெள்ளை கலர்ல எல்லாம் இந்த மாதிரி கல்லு கல்லு கல்லு. அங்க போட்டிருக்கு. பெங்களூர் போச்சே பப் இருக்கு, போச்சே நைட் கிளப், அங்க போட்டிருக்கு. 1 லேக். பீர் ஜாஸ்தி சாப்பிட்டா அவருக்கு காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு. பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்கு. அங்க ஜாஸ்தி கேர்ள்ஸ் தான் வந்திருக்கு பெங்களூர்ல. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேர்ளுக்கு கிடைச்சு, பொண்ணுக்கு கிடைச்சு.